வணக்கம் உறவுகளே, நான் கனடாவிலிருந்து Valamudan Valga குகன். என் அனைத்து உறவுகளுக்கும் இனிய புத் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Valamudan Valga. சந்தனமும் சவ்வாதும் சேர்ந்து மணம் கமிழ பாலபிஷேகமுடன் வெற்றி திருநீரணிந்து பக்தர் புடை சூழவர தங்கரதத் தேரினிலே வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் உன்னழகை காண ஆயிரம் கண் வேண்டும், உனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும். உலகளந்த வல்லவனே வண்ணமயில் வாகனனே, உலகளந்த வல்லவனே வண்ணமயில் வாகனனே, சங்கரி சகோதரனே ஸ்கந்த சுவாமியானவனை காண ஆயிரம் கண் வேண்டும், உனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும். செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தமர்ந்த சுந்தரனே, செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தமர்ந்த சுந்தரனே, சங்கரி சகோதரனே கந்த சுவாமியானவனை காண ஆயிரம் கண் வேண்டும், உனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும். நன்றி உறவுகளே. இன்றைய புத்தாண்டு தினத்திலே உங்களுக்காக ஓர் சிறிய பாடல் பிடித்திருப்ப லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு சனிக்கிழமை காலமை நான் வேலை வேலையை ஆரம்பிப்பதற்கு, அதாவது என்னுடைய பகுதி நேர வேலையை நான் விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். அது செய்வதற்காக வந்து ஆயத்தத்துடன் காத்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் மூன்று நிமிடங்கள் இருக்கின்றது எனக்கு வேலை தொடங்குவதற்கு. நன்றி, வணக்கம் உறவுகளே. மீண்டும் Valamudan Valga குகன் கனடாவிலிருந்து. பாய்.